எல்லாம் வல்ல நமது பட்டுக்கோட்டை சுண்ணாம்பக்கார தெருவில் எழுந்து அருள் பாவிக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களோடு கூடிய ஆலயத்திலே சிறந்த முறையிலே திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நடைபெற்று தொடர்ந்து மண்டலாபிஷேகமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று சிறந்த முறையிலே அற்புதமான முறையிலே நமது அங்காளம்மன் ஆலயத்திலே நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேக விழாவானது யாக வேள்வியோடு நடைபெற்று பக்த கோடிகள் அனைவரும் இங்கே வந்திருந்து அங்காளம்மனுடைய திருவருளை பெற்று அருள் பிரசாதம், விகுதி பிரசாதம், குங்கு பிரசாதம் பெற்று வழங்கியிருக்கிறார்கள். இந்த நாற்பத்தி எட்டாவது மண்டல அபிஷேகத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, சங்காபிஷேகம், நூத்தி எட்டு சங்காபிஷேகமானது அம்பாளுக்கு நடைபெற்றது. அந்த சங்காபிஷேகத்தை பக்த கோடிகள் அனைவரும் கண்டுகளித்தார்கள். சங்காபிஷேகத்தை காண்பது பெரிய புண்ணியம். ஏன்னா சங்கு என்பது எல்லா இடத்திலும் விளையாது, கடல்ல சமுத்திரத்தில் விளையக்கூடியது. அந்த சங்கிலே ஓம் நம சிவாய ஓம் என்கின்ற அந்த நாத ஒலி கேட்கும். அதனால நூத்தி எட்டு ஓம் என்கின்ற நாத ஒலியோடு அங்காளம்மனுக்கு சிறந்த முறையிலே அந்த சங்காபிஷேகம் நடைபெற்று நூத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. சிவாச்சாரியர் பெருமக்கள் இந்த நாற்பத்தி எட்டாவது நாள் நிறைவு மகா யாகவேள்வி நடைபெற்று பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருக்கடங்கள் வலம் வந்து அம்பாளுடைய ஆலயத்திலே அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த ஆலயத்திலே மகா தீபாராதனை செய்யப்பட்டு அனைவருக்கும் அருள் பிரசாதம், விகுதி பிரசாதம் வழங்கப்பட்டு இப்பொழுது அங்காளம்மன் ஆலயத்திலே சிறந்த முறையில் பக்த கோடிகள் அனைவரும் மனதார வழிபாடு செய்து அங்காளம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களை இறைவர்களை பெறுகிறார்கள். இங்கனம் அருளறியா முத்துக்குமார சுவாமிகள் ஆன்மீக சைவ சமய சொற்பொழிவாளர், பட்டுக்கோட்டை. கும்பாபிஷேக நேர்முக வர்ணனை நாம் செய்தோம். அந்த கும்பாபிஷேக வர்ணனை மக்கள் எல்லாம் சிறந்த முறையிலே கண்டுபிடித்தார்கள் என்று சொல்லி அனைவருக்கும் அனைத்து விதமான நலங்களும் பெறுமாறு அன்போடு அங்காளம்மன் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.